Mutton biryani நல்லா ஃப்ளேவர்ஃபுல்லாக நல்லா ரிச்சான ஹோட்டலில் சாப்பிட்ற ஃபீல் கிடைக்கிற மாதிரி செஞ்சு பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் சொல்லித்தர இந்த மெத்தடில் செஞ்சு பாருங்கள். வீட்டில் இருக்கிற எல்லாரும் விரும்பி சாப்பிடுவாங்க. டேஸ்ட்டுக்கு நான் கேரண்டி. ஸோ வாங்க எப்படின்னு சொல்கிறேன், வீடியோ சேவ் பண்ணி ட்ரை பண்ணி பாருங்கள். அண்ட் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டான வீடியோஸ் பார்க்க நான் பேஜ் மறக்காம ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. இது செய்யறதுக்கு ஒரு மிக்ஸி ஜாரில் 1 டீஸ்பூன் சோம்பு, 100 கிராம் அளவுக்கு இஞ்சி, 30 பல் பூண்டு, ஒரு கை புதினா கொத்தமல்லி, 5 சின்ன வெங்காயம் சேர்த்து அரைச்சி வச்சுக்கோங்க. இப்போ 1 kg mutton கூட இந்த பேஸ்ட்டு சேர்த்து டிஸ்பிளே மென்ஷன் பண்ணியிருக்க பிரியாணி மசாலா வந்து அரைச்சி சேர்த்துக்கோங்க. 2 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள், 1 டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், 1 டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, 100 கிராம் அளவுக்கு தயிர் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு 10 நிமிஷம் போல் மேரினேஷனுக்கு விட்டுருங்க. இப்போ ஒரு குக்கரில் 8 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில், 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துட்டு கொஞ்சமாக புதினா, அப்புறம் கொஞ்சமாக மட்டனோட கொழுப்பு வந்து சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. இது கூட வந்து பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரியாணி எல்லாம் சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. இப்போ கட் பண்ண 4 பெரிய வெங்காயம், 8 பச்சை மிளகாய் சேர்த்துட்டு நல்லா ஃப்ரை பண்ணுங்க. வெங்காயம் பச்சை மிளகாய் சேர்ந்து நல்லா வெந்து நல்லா பொன்னிறமாகி இந்த பக்குவத்தில் வந்து வரணும். ஸோ இந்த டைமில் 4 பெரிய தக்காளி வந்து கட் பண்ணி சேர்த்து வதக்கிக்கோங்க. தக்காளி நல்லா வெந்து வெங்காயத்து கூட சேர்ந்து வரும்போது இது கூட வந்து நம்ம மேரினேட் பண்ணி வச்சிருந்த மட்டன் வந்து இது கூட சேர்த்துக்கோங்க. மட்டன் நல்லா சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது கூட வந்து 2 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி கிளறி விடுங்க. மசாலா கூட உப்பெல்லாம் சேர்ந்து மிக்ஸ் ஆகி வரும்போது ஒரு கிளாஸ் அளவுக்கு தண்ணி ஊற்றி மூடி போட்டு கரெக்டாக வந்து ஒரு 8 விசில் வந்து விட்டு எடுத்துருங்க. இப்போ விசிலெல்லாம் ஃபுல்லாக எடுத்து விட்டுட்டு மட்டன் நல்லா கிளறி விட்டு இது கூட பார்த்தீங்கன்னா நான் 3 கிளாஸ் ரைஸுக்கு வந்து 5 கிளாஸ் தண்ணி ஊற்றுறேன். ஆல்ரெடி ஒரு கிளாஸ் ஊற்றுனனால 4 கிளாஸ் அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு இது கூட வந்து ஹாஃப் லெமனை பிழிஞ்சு விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நான் ஊற வச்சிருந்த பாஸ்மதி ரைஸ் வந்து இது கூட வந்து சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். ரைஸ் நல்லா கொதிச்சு ஒரு 80% அளவுக்கு வெந்து வரும். அந்த டைமில் பார்த்தீங்கன்னா ஒரு வாழை இலையை வந்து இதுக்கு மேலே வச்சுட்டு மூடி போட்டு விசில் எதுவும் போடாமல் அதை வந்து அப்படியே வந்து ஒரு தோசை தவா நல்லா ஹீட் பண்ணி ஒரு 10 நிமிஷம் போல் தம் போட்டு எடுத்தீங்க அப்படின்னா நல்லா ஃப்ளேவர்ஃபுல்லான ஒரு மட்டன் பிரியாணி ரெடி. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அண்ட் எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.